ஏன் ஒழிக்கிறாங்கன்னா ரொம்ப சிம்பிளான விஷயம். திராவிடியம் பேசக்கூடியவர்களுக்கு கடவுள் மறுப்பு அப்படிங்கிறது தான் முதல் கொள்கை. அதற்கான சார்ந்த கொள்கை தான் பிராமண எதிர்ப்பு. ஏன்னா கடவுள் இல்லை அப்படின்னு நீங்க சொன்னா யார் நம்புவா?
ரொம்ப கரெக்டாக சொன்னாங்க. திராவிடம் அப்படின்னா கடவுள் மறுப்பு தான் முதன்மையானது. மற்ற எல்லா தமிழ் தேசியம் பேசுகிற அரசியலிருந்து திராவிடம் எங்கே தனித்து நிற்குது அப்படின்னா இந்த கடவுள் மறுப்பில் தான் தனித்து நிற்குது. ஏன்னா வேற எந்த கட்சி அரசியல் கட்சிகளும் கடவுள் மறுப்பு அப்படிங்கிற பாயிண்ட்டை தொட்டதே கிடையாது. திராவிடம் மட்டும்தான் தொட்டிருக்கு. பெரியார் வந்து ஏன் கடவுளை மறுத்தாரு அப்படின்னு அவர் விளக்கம் கொடுத்துருக்காரு. சாதி எதிர்க்கிறாரு, சாதி உருவாக்கின மதத்தை இருக்கிறாரு, மதத்தை உருவாக்கின வேதத்தை எதிர்க்கிறாரு, வேதத்தை உருவாக்கிய பார்ப்பனரை எதிர்க்கிறாரு, அவரை உருவாக்கிய கடவுளை எதிர்க்கிறாங்க. ஸோ அது அந்த புள்ளியில தான் கடவுள் மறுப்பை வந்து பெரியார் பேசினாரு. இவங்க பேசினா, கடவுள் மறுப்பை பேசினா யார் ஏற்றுக்குவாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பெரியார் வந்து எத்தனை வருடங்கள் நடைப்பயணம் செஞ்சு நாடு முழுவதும் கடவுள் மறுப்பு பிரச்சாரத்தை மேற்கொண்டார். அதன் வழி தோன்றலாக வந்த ஆட்சிக்கு வந்த திமுக, அதன் பிறகு வந்த அதிமுக தான் மாற்றி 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 இப்போது நாட்டை ஆண்டுகிட்டு இருக்கு. திமுகவோடது கடவுள் மறுப்பு கொள்கை இல்லை என்றாலும் மக்களுக்கு மத்தியில் நல்லாவே தெரியும் அண்ணா வந்து கடவுள் மறுப்பாளர், ஸ்டாலின் வந்து கடவுள் மறுப்பாளர்னு தெரிஞ்சு அவங்களுக்கு தான் ஓட்டு போடுறாங்க. அதனால வந்து மக்கள் வந்து அதை ஏற்றுக்கிட்டாங்களா இல்லையா அப்படிங்கிறது ஒவ்வொரு எலெக்ஷனும் மக்கள் நிரூபிச்சுட்டு தான் இருக்காங்க.
பொய்யான கதைகள். இவன் அவனை அப்ரஸ் பண்ணா, அவன் இவனை இழிவுபடுத்தினா, இவன் அவனை வந்து ஒடுக்கிறான் அப்படின்னு ஒவ்வொரு இடத்துலையும் பொய்யான கதைகளை புனைந்து அதற்கு கள்ளிக்கு பிள்ளை சாக்குன்னு எல்லா முதல்ல மேலே யார் எல்லாரும் பார்க்குறாங்க. அவர் சொல்லட்டுங்க, வெள்ளையா இருக்கிறவன் பொய் சொல்ல மாட்டான் அப்படின்னு சொன்னது வெள்ளைக்காரனே இல்லை, ஐயர் ஐயங்காருங்களை தான். இன்னைக்கு ஐயர் ஐயங்காருங்களும் பொய் சொல்ல மாட்டோங்கிறத விட்டுட்டு ஏன் நாங்களும் பொய் சொல்லுவோமே அப்படின்னு போய் நிற்கிறாங்க.
கஸ்தூரி வந்து காஷ்மீர் ஃபைல்ஸ் மாதிரி திரைப்படங்களை பார்த்துட்டு தான் இதை சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். பொய்யான கதைகள், பொருட்டுகள் எல்லாம் சொல்கிறாங்க மக்களுக்குன்னு. இந்த மாதிரி நிறைய திரைப்படங்கள் வலதுசாரி இயக்கங்களால் முன்னெடுக்கப்படுகிறது, பொய் பிரச்சாரம் பரப்பப்படுது. ஆனால் கஸ்தூரி அதை சொல்லலை அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். அவங்க சொல்கிறது வந்து பார்ப்பனர்கள் வந்து ஒடுக்குனாங்க அப்படிங்கிறது வந்து பொய் பிரச்சாரம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நிறைய வரலாற்று ஆதாரங்கள் இருக்குது. நாடார் பெண்கள் வந்து மேலாடை அணியக்கூடாது அப்படின்னு இந்து மதம் தான் தடுத்துச்சு, பார்ப்பனியம் தான் தடுத்துச்சு. அதே போல் வந்துட்டு உணவுல கூட நீங்கள் நார்த் இந்தியாவில் ஒரு இன்சிடென்ட் நடந்தது. ஒரு தாழ்த்தப்பட்ட மக்கள் வந்து அவங்க வீட்டில் விசேஷம் நடக்குது, அதுக்கு வந்து நெய் ஊற்றுனாங்க அப்படிங்கிறதுக்காகவே ஒரு பெரிய கலவரம் வெடிச்சுது. அதுபோல் திருமணத்துக்கு வந்து மாப்பிள்ளை வந்து குதிரையில் போகக்கூடாது, முறுக்கு மீசை வைக்கக்கூடாது, இதெல்லாம் தாழ்த்தப்பட்ட மக்கள் மேலே வைக்கிற இது. இது எல்லாமே பார்ப்பனியம் தான் நிகழ்த்திட்டு இருக்கு. சரி, அந்த வரலாறுக்கெல்லாம் போவேணாம் அப்படின்னா எங்கள் தாத்தா இருக்காரு, எங்கள் அப்பா இருக்காரு. அவங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையில் நான் பார்த்துருக்கேன் பார்ப்பனர்கள் எப்படி ஒடுக்குமுறை செஞ்சாங்கன்னு. சரி, அதெல்லாம் கூட வேணாம். என் நான் என் தனிப்பட்ட அனுபவத்தில் நான் சொல்கிறேன். எனக்கு வந்து ஒரு சில பார்ப்பன நண்பர்கள் இருக்காங்க. அவங்க வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு எனக்கு அனுமதி உண்டு. அவங்க உணவை உண் உண்பதற்கு எனக்கு அனுமதி உண்டு. நான் சாப்பிட்டு முடித்ததும் எந்திரிச்சதும் அந்த இடத்த வந்து தூத்தம் தெளித்து தீட்டு கழிப்பாங்க. நான் அங்கே உட்காந்து சாப்பிட்டேன் அப்படிங்கிறதுக்கு அது என் கண் முன்னாடி தான் நடக்கும். இன்னொன்று என்ன அப்படின்னா, நான் சாப்பிட்ட தட்டை வந்து எடுத்துக்கிட்டு அவங்களோட கிச்சனுக்குள்ளே போ போக எனக்கு அனுமதி கிடையாது. தட்டை அவங்க வாங்கிட்டு போயிடுவாங்க. நான் வந்து வெளியில் இருக்கிற வாஷ் பேசனை தான் போய் கை கழுவணும். ஓகேங்களா? இதுதான் வந்து நான் தனிப்பட்ட முறையில் வேறு எந்த எந்த ஜாதியை சார்ந்த நண்பர்கள் வீட்டுக்கு போனாலும் எனக்கு இந்த நிகழ்ந்ததே இல்லை. எங்கள் வீட்டில் என்ன உரிமை இருக்கோ அனைத்து உரிமையும் அவங்க வீட்டில் இருந்திருக்கு. பார்ப்பனர்கள் வீட்டில் மட்டும் எனக்கு அந்த உரிமை மறுக்கப்பட்டுச்சு. ஆனால் அப்போ வந்து நான் வந்து திராவிடம் படிக்காததுனால, பெரியாரை படிக்காததுனால அது வந்து என்னோட சுயமரியாதைக்கான இழுக்கு அப்படின்னு எனக்கு அது இப்போ புரியவே இல்லை. அப்படி விட மாட்டேங்கிறாங்கன்னு புரிஞ்சுது. பார்ப்பனர்கள்னா அப்படி தான் இருப்பாங்க அப்படிங்கிற எண்ணம் வந்து எனக்குள்ள விதைக்கப்பட்டிருக்கு அப்படின்னா அது காலம் காலமாக வந்த அந்த அந்த வழிமுறையில் வந்தது தான் எனக்கு எண்ணமாக இருந்திருக்கு. இப்போ நான் பெரியாரை படித்ததுனால நான் ஏன் உன் கிச்சனுக்குள்ளே வரக்கூடாது, நான் என்ன தீண்டத்தகாதவள் அப்படின்னு கேட்குற அந்த சுயமரியாதை உணர்வை வந்து எனக்கு கொடுத்துருக்கு. ஸோ இவங்க வந்து சொல்கிறது வந்து ரொம்ப காமெடியாக இருக்குது. அவங்க பார்ப்பன பெண் அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு இதெல்லாம் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லாமல் இருந்திருக்கும். ஆனால் பார்ப்பனர் அல்லாத ஒவ்வொரு ஆணோ பெண்ணோ இது மாதிரி ஏதாவது ஒரு சின்ன ஒடுக்குமுறைக்கு ஆளாகாமல் இருந்திருக்கவே மாட்டாங்க பார்ப்பனர்கள்னால. வெள்ளையா இருக்கிறவன் பொய் சொல்ல மாட்டான். திரும்ப இன்னொரு காமெடி, வெள்ளையா இருக்கிறவன் பொய் சொல்ல மாட்டான் அப்படின்னு யார் ஆரம்பிச்சாங்கன்னு எனக்கு தெரியல. அப்போ வந்து கருப்பாக இருக்கிறவங்களாம் பொய் சொல்லுவாங்க, வெள்ளையா இருக்கிறவங்களாம் பொய் சொல்ல மாட்டாங்க. ஓகே, ஜெயலலிதா வந்து வெள்ளையா இருக்காங்க, பொய் சொல்ல மாட்டாங்க. ஓகே, ஆனால் வந்து ஊழல் பண்ணி ஏ ஒன் குற்றவாளியாக ஜெயிலுக்கு போனாங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா, ஐயங் ஐயர் ஐயன் ஐயங்கார்னாலே வெள்ளை வெள்ளையர்னு இருப்பாங்க அப்படிங்கிற பொது புத்தியை திரும்ப கஸ்தூரி சொல்கிறாங்க. ஐயரை கூட விட்டுருங்க, ஐயங்கார்கள் அப்படின்னாலே பெரும்பான்மையான ஐயங்கார்கள் வந்து மாநிறத்திற்கு உட்பட்டவர்கள், மாநிறமாக தான் இருப்பாங்க. அப்போ வந்து ஐயர் பொய் சொல்ல மாட்டாங்க, ஐயங்கார் பொய் சொல்லுவாங்களா அப்படிங்கிறது கஸ்தூரி தான் பதில் சொல்லணும்.
நம்ம இனத்தை இழிவுபடுத்துகிறாங்க பாப்பான் அப்படின்னு சொல்லி விதவிதமாக நூலிபான் பாப்பான் ஐயா சொன்னாங்க. இதுவும் இப்ராஹிம் ஐயா தான் சொல்லிட்டு போனார். பிராமண அடிவருடி சொம்பு அப்படின்னு சொல்கிறாங்கன்னு சொன்னாங்க.
அவங்களுக்காவது அடிவருடி சொம்புன்னு சொன்னாங்க. என் நிலைமையெல்லாம் யோசிச்சு பாருங்க. நேராக ஒரே ஒரு விஷயந்தான், அதில் தான் கொண்டு போய் நிறுத்துவாங்க. ஏன்னா பெண்ணாக போயிட்டேன், நடிகையாக போயிட்டேன், அதுக்குன்னு சில வார்த்தைகள் இருக்குது. சரி விடுங்க, அவங்க சொல்கிற வார்த்தை திராவிடியாத்தனத்தை விட ரொம்ப கொச்சையான வார்த்தை ஒன்றும் கிடையாது. அப்படியே சொன்னாலும் அது கூட என் சுய உழைப்பை போட்டு நான் உழைக்கிறேன் ஏன்னு நான் சந்தோஷமாக சொல்லிட்டு போவேன். உன்னை மாதிரி கூட்டி கொடுத்து மற்றவங்களை பிளவுபடுத்தி அநியாயமாக அக்கிரமமாக மாமா வேலை பண்ணி பிழைக்கிறத விட என் வேலை பரவாயில்லைன்னு சொல்லுவேன் நான்.
பார்ப்பான்கிற வார்த்தை வந்து இழி இழிவான வார்த்தை இல்லை அப்படின்னு தமிழறிஞர்கள் சொல்லியிருக்காங்க. அதை வந்து சங்க இலக்கியங்கள் அதிலிருந்தே எடுத்துக்காட்டு கொடுத்து இது மாதிரி பார்ப்பான் பாரதியாரே யூஸ் பண்ணியிருக்காரு. ஸோ அதை வந்து இழிவான சொல்லெல்லாம் இல்லை, ஒருத்தவங்களை குறி குறிப்பிடுற சொல் அவ்வளோதான். நூலிபான் அப்படின்னு இப்போ புது டேர்ம் இருக்குதான். நம்ம ஒருத்தங்களை கிண்டல் பண்ணலாமா பண்ணக்கூடாதா அப்படிங்கிறது வந்து அந்த அந்த சுச்சுவேஷனை பொறுத்து. இப்போ வந்து ஒருத்தர் வந்து குள்ளமாக இருக்காரோ இல்லை குண்டாக இருக்காரோ அப்படின்னா அது வந்து இயற்கையானது, அதை கிண்டல் பண்ணலாமான்னா கட்டாயம் பண்ணக்கூடாது. ஆனால் ஒருத்தர் வந்து நான் உன்னை விட பெரிய ஆள் அப்படின்னு சொல்லி ஒரு குறியீட்டின் மூலம் அதை வந்து எனக்கு இம்ப்ளை பண்ணுறாரு அப்படின்னா அதை நான் கிண்டல் அடிக்கிறதுல எந்த தவறுமே கிடையாது. அப்போது உன்னை விட நான் உயர்வானவன் அப்படின்னு சொல்லி ஒரு நூலை போட்டு, ஷோல்டரில் ஒரு நூலை போட்டு நான் உன்னை விட உயர்வானவன் அப்படின்னு ஒருத்தன் சொல்லும்போது, நீ எப்படா அதை என்னை விட ஒரு நூலை போட்டால் எப்படா உயர்வானவனாக இருப்ப அப்படின்னு நான் கிண்டல் அடிக்கிறதுல வந்து எந்த தவறும் இருக்கிறதா தெரியல. பா அப்புறம் கஸ்தூரி சொல்கிறாங்க, ஒரு பெண்ணாக இருக்கிறனால நான் வந்து என்ன விதமான வார்த்தைகள் எல்லாம் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது நூற்றுக்கு நூறு உண்மை. அவங்க மட்டும் இல்லை, பெண்கள் பொது சமூகத்துக்கு வந்தாலே அவங்க வந்து அரசியல் தளத்தில் இருந்தாலும் சரி, இல்லை பொது சமூக தளத்தில் இருந்தாலும் சரி, பொது வாழ்க்கைன்னு வந்துட்டாலே அவங்க வந்து கேவலமான சொற்களால் விமர்சிக்கப்படுபவர்கள் தான். அதில் வந்து கஸ்தூரின்னு இல்லை, எல்லாருமே அப்படி தான். பெண்கள் அப்படின்னாலே அப்படி தான் விமர்சிப்பாங்க. ஆனால் ஒரு பெண்ணாகிய கஸ்தூரி ஒரு பெண்ணை வந்து அப்படி டீசென்ட் இல்லாத ஒரு சொற்களால் விமர்சிக்கப்படுறாங்க அப்படின்னு ஆதங்கப்படுற கஸ்தூரி வந்து திராவிடம் அப்படிங்கிற வார்த்தையை வந்து திராவிடியா அப்படின்னு சொல்கிறதுல வந்து என்ன அர்த்தம், எந்த அர்த்தத்தில் அவங்க அப்படி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லணும். அது வந்து திரா திராவிடியா அப்படிங்கிறது வந்து பெண்களை இழிவுபடுத்துகிற வார்த்தை இல்லையா? அவங்க வந்து ஒரு ஐடியாலஜியை கொச்சைப்படுத்துறதா நினச்சிட்டு பெண்களை வந்து இழிவுபடுத்துகிறாங்க. அது வந்து கஸ்தூரி வந்து என்ன இழிவுபடுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பெண்களை இழிவுபடுத்தக்கூடிய ஒரு வார்த்தையை வந்து ஒரு ஐடியாலஜியோட தொடர்பு படுத்தி சொல்கிறாங்க. எவ்வளவு முரணான செயல் அது. அடுத்து வந்து பெண்களை கூட்டி கொடுத்தாங்க அப்படின்னா மன்னர்கள் காலத்தில் பார்ப்பனர்கள் வந்து ஆதிக்கம் செலுத்துவதற்கு முன்பு மன்னர்கள் கிட்ட வந்து அவங்க எப்படி க்ளோஸ் ஆனாங்க அப்படின்னா, இந்த ஜாதகம் பார்க்குறது, வேதம்லாம் சொல்லி உங்களுக்கு நான் வந்து யாகம் வளர்த்தா உங்களுக்கு வந்து இந்த போரில் வெற்றி வரும் அப்படின்னு சொல்கிறது, இதெல்லாம் ஒரு வகை. இன்னொரு வகை வந்து பெண்களை கூட்டி கொடுத்து அந்த அதிகாரத்துக்கு வந்த வரலாறுகள் எல்லாம் இருக்குது. ரொம்ப எல்லாம் போவேன்னா, கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி இறந்து போன சங்கராச்சாரியார், அவர் பேர் சந்திரசேகர்னு நினைக்கிறேன். வெங்கட்ராமன் அப்படிங்கிற மகள், அவரோட மகளோட ஓடி போனார். ஒரு ஆண் வந்து ஒரு பெண் மேல் ஆசைப்பட்டு ஓடி போகலாமா, கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படின்னாலும் அதெல்லாம் பண்ணிக்கலாம், அதெல்லாம் வந்து எந்த தவறும் இல்லை. ஆனால் பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்க கடைபிடிக்கிறதா சொல்கிற, பிரம்மச்சரியத்தை கடைபிடித்து நான் ஒரு புனிதன் என்று சொல்லக்கூடிய சங்கராச்சாரியார் ஒரு பெண் மேல் ஆசை கொண்டு மையல் கொண்டு அவரோட ஓடி போகிறாங்க. அவரை தேடி அவரை அவரையாச்சும் நிம்மதியாக வாழ விட்டுருக்கலாம். அவரை தேடி கண்டுபிடிச்சி இழுத்துட்டு வந்து திரும்ப அதே பொசிஷனில் உட்கார வச்சாங்க. இதுதான் வந்து பார்ப்பனர்களின் நேர்மை, பெண்கள் மீதான பார்வை அனைத்தும் இதுதான்.
என்ன கொள்கை? தொலைநோக்கு பார்வை, தொலைநோக்கு பார்வைன்னா தொலைநோக்கு பார்வைன்னா இதை தான் பண்ண போகிறேன்னு சொன்னாதானே. என்னவோ பெண்களை இவர் தான் முத முதல்ல அறிமுகப்படுத்தின மாதிரி பேசுகிறாரு. பெரியாரை வந்து முன்னெடுத்து பேசுனதால வந்து இப்போ என்ன சொல்கிறது, பூச்சாண்டி வேற மாறு இடத்துல வரான்ற மாதிரி தான் இருக்குது நம்மளுக்கு, நம்மளை பொறுத்த வரைக்கும் அது. பட் பொறுத்திருந்து பேசும் பார்க்கும்பொழுது தான் இவருடைய